கட்டுரை ஏழாம் வகுப்பு எங்கள் ஊர் கிருஷ்ணகிரி. குறிப்பு சட்டகம் முன்னுரை அமைவிடம் பெயர் காரணம் தொழில்கள் சிறப்புமிகு இடங்கள் திருவிழாக்கள் மக்கள் ஒற்றுமை முடிவுரை. முன்னுரை. எங்கள் ஊர் கிருஷ்ணகிரி. மாம்பழங்களின் சொந்த ஊரான கிருஷ்ணகிரியை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். அமைவிடம் கிருஷ்ணகிரி நகர் தென்பெண்ணை ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. கிருஷ்ணா என்பது கருப்பு என்றும் கிரி என்பது மலை என்றும் குறிக்கிறது. கருப்பு பாறைகள் உள்ள மலைகளுடன் அமைந்துள்ளதால் கிருஷ்ணகிரி என வழங்கப்பட்டுள்ளது. தொழில்கள். இங்கு விவசாயம் முக்கிய தொழில் ஆகும். இங்கு உள்ள மலைகளில் இருந்து கிரானைட் கற்கள் தயாரிக்கப்படுகின்றன. அவை பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. சிறப்புமிகு இடங்கள். ஸ்ரீ பார்ஷ்வா பத்மாவதே சக்திபீட் தீர்த்த தாம், கிருஷ்ணகிரி அணை, கிருஷ்ணகிரி கோட்டை, தளி பள்ளத்தாக்கு முதலியவை சிறப்புமிகு இடங்கள் ஆகும். திருவிழாக்கள். மாங்கனி திருவிழா, பேட்டராய சுவாமி தேர் திருவிழா, சுப்பிரமணிய சுவாமி தைப்பூச திருவிழா முதலியவை இங்கு சிறப்பாக கொண்டாடப்படும் திருவிழாக்கள். மக்கள் ஒற்றுமை. இங்கு வாழ் மக்கள் பல இனத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஒற்றுமையுடன் வாழ்கின்றனர். முடிவுரை. வளமான வரலாற்றையும் கலாச்சார பாரம்பரியம் கொண்ட கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வாழ்வது எனக்கு பெருமை.